இன்றைய வசனத்தை நாம் பார்ப்போம். கர்த்தருடைய வார்த்தையை நாம் கேட்பதற்கு முன் இக்காணொலி உங்களுக்கு பிடித்தால் நீங்கள் செய்ய வேண்டியது லைக், கருத்து சொல்ல விருப்பம் இருந்தால் நீங்கள் செய்ய வேண்டியது கமெண்ட் பண்ணுங்க. இந்த வசனம் உங்களுக்கு பிடித்திருந்தால் ஷேர் பண்ணுங்க. இயேசு கிறிஸ்துவின் ஐக்கியம் வேண்டும் என்றால் சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க. நன்றி. சுவிசேஷம் சொல்ல வேண்டும் என்றால் சப்போர்ட் பண்ணுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். ஏசாயா நாற்பத்தி ஒன்றாம் அதிகாரம் பத்தாம் வசனத்திலே கர்த்தர் சொல்லுகிறார், சகோதரனே சகோதரியே, நீ பயப்படாதே, நான் உன் தேவன், நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன், என் நீதியின் வலது கரத்தினால் உன்னை தாங்குவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். கிறிஸ்துவுக்கு பிரியமான என் அன்பு சகோதரனே சகோதரியே, இந்த நாளிலே கர்த்தருடைய வார்த்தையின்படி உங்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. இந்த வார்த்தை உங்களை பலப்படுத்தும், இந்த வார்த்தை உங்களுடைய உள்ளத்தை தேற்றும் என்று நான் விசுவாசிக்கிறேன். நாம் பயப்பட்ட நாட்களிலே, கலங்கி நின்ற நாட்களிலே, இந்த ஆண்டு முழுவதும் வாழ்க்கையிலே எவ்வளோ சம்பவங்கள் நம்முடைய வாழ்க்கையிலே ஒரு கண்ணீரோ கவலையோ துக்கமோ போராட்டமோ நம்ம வாழ்க்கையிலே சஞ்சரித்திருந்தால் அந்த சஞ்சலம் நம்மளை விட்டு நீங்கத்தக்கதாக கர்த்தர் சொல்லுகிறார். இந்த ஆண்டு இறுதியிலே வருகிற ஆண்டு கர்த்தர் சொல்லுகிறார், நீ பயப்படாதே, நான் உன் தேவன். கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார், நான் உன் தேவனாகிய கர்த்தர், நான் உன்னை பலப்படுத்துவேன், நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். கர்த்தர் சகாயம் பண்ணுவேன் என்று சொன்னால் நான் உன்னை வலது கரத்தினால் உன்னை தாங்கி உனக்கு நான் நன்மை செய்யும்படியாகவும், தீமையிலிருந்து உன்னை விடுவிக்கும்படியாகவும், தீமையிலிருந்து உன்னை பாதுகாக்கும்படியாகவும் உனக்கு சகாயம் என்பது கர்த்தர் உன்மேல் இரக்கம் பாராட்டுகிறவராயிருக்கிறார். நம் மீது அவர் அளவில்லாத இரக்கத்தை கர்த்தர் வைத்திருக்கிறார். அவர் நமக்கு சகாயம் பண்ணக்கூடியவராய் இரக்கத்திற்குரிய தேவனாகிய கர்த்தராய் இருக்கிறார். நான் உன் தேவன் என்று கர்த்தர் வாக்கு கூட உறுதியாய் கர்த்தர் சொல்லுகிறார். இந்த உலகத்திலே நம்மை உரிமையாய் நம்மளை தேற்றுவதற்கோ நம்மளை பேர் சொல்லி அழைப்பதற்கோ இந்த உலகத்தில் ஒருவரும் இல்லை. ஆனால் கர்த்தர் சொல்லுகிறார், நான் உன் தேவன், நான் உன்னை பலப்படுத்துவேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். தன்னுடைய வலது கரத்தினால், வலது நீதியின் கரத்தினால், வலதின் கரத்தினால் உன்னை தாங்கி உன்னை தப்புவிப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். என் நீதியின் கரம் கர்த்தர் பரிசுத்த, அவர் பரிசுத்த வல்லமையால் பரிசுத்த ஜீவித்து கர்த்தர் நம்மோடு அவர் வாசமா இருக்கிறார். இன்றைக்கு தன்னுடைய பரிசுத்த கரத்தால் உன்னை தாங்கி உன்னை பாதுகாத்து உன்னை வழிநடத்துவாராக. இந்த ஆண்டு முழுவதும் நம் வாழ்க்கையில போராட்டமும் கண்ணீர் கவலை எவ்வளவு துக்கத்தோடு நாம் வாழ்ந்திருந்தாலும் இந்த புதிய ஆண்டை கர்த்தர் சொல்லுகிறார், என் நீதியின் வலது கரத்தினால் உன்னை தாங்குவேன். கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.